வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று உங்கள் மனதில் அமைதி நிலவ, இறையுணர்வு, மனமகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் கிடைக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை பாதைகள் வெற்றிகள் கிடைக்கட்டும். உங்கள் லட்சியங்கள் உயர்வடையட்டும், சரியான நிலையை அடையட்டும். அதற்கு இறைநிலையும் குருவும் துணை நிற்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் விவரம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கிலத்தில். இன்றைய நாளுக்கான திதி நாள் முழு முழுவதும் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியாகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை பதினொன்று ஏழு வரை பரணி நட்சத்திரமும் பின்பு கார்த்திகை நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் காலை ஒம்பது நாற்பத்தெட்டு வரை விஸ்கம்ப நாமயோகம், பின்பு பீர்த்தி நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மாலை நான்கு ஐந்து வரை வணிசை கரணமும் அது பின் பத்திரை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரையும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மூன்று பதினேழு முதல் நான்கு நாற்பத்தொன்பது வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை ஒன்பது பன்னிரெண்டு முதல் பத்து நாற்பத்தி மூணு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் பனிரெண்டு பதினாலு முதல் ஒன்று நாற்பத்தாறு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி இன்று பயணப்பட இருப்பவர்கள், அவசியமும் தேவையும் இருப்பவர்கள், அவ் திசையை நோக்கி செல்ல இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி, சதுர்த்தினாலே சங்கரார சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு பேரும் கொடுப்பாங்க. சதுர்த்தி திதியில் பிறந்தவங்க இன்றைக்கி விநாயகர் வழிபாடுகள் செய்வது சிறப்பு. விநாயகருக்கு விரதம் இருக்கிறது போன்றதெல்லாம் இந்த சதுர்த்தி திதியில் செய்யலாம். அப்போ சகல கிண்ணல்களும் புதிதாக எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு நன்மைகளுக்கு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வணிசைக்கரணம் இருக்குது. நாலு அஞ்சு வரைக்கும் வணிசைக்கரணம் இருக்குது. அப்போ வணிசைக்கரணம் இருந்துட்டாலே நீங்கள் அரசாங்க சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி பார்க்கலாம். அரசாங்கம், காவல்துறை சம்மந்தப்பட்ட விடயங்களை இன்றைக்கி செய்கிறது சிறப்பு தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலன் நிகழ்ச்சியை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எப்போ நான் சொல்கிறது தான், இது பொது பலன். ராசியை மட்டும் பார்க்காம லக்னத்தையும் தசாபுத்தியும் சேர்த்து பார்க்குறது உங்களுக்கு சிறப்பாக தரும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். மேசராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி பெருகும், சந்தோஷங்கள் பெருகும், நீண்ட நாளாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும், சேமிப்புக்கு இருப்புகளில் பொருளாதார பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும், வருமானங்கள் வரும், வெளிநாட்டு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்குரிய நாளாகவும் நன்மை தரக்கூடிய நாளாகவும் மேலும் மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதர் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாள் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நீங்கள் தான். உங்களை பற்றி தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். உங்களோட ஆசைகள் நிறைவேறலையே, ஆள் மனசில் இவ்வளோ ஆசை இருக்கே, இவ்வளோ முயற்சிகள் செய்கிறோமே, இவ்வளோ விஷயம் நடக்குதுல, இப்படி எதிர்பார்க்குறோம், காசில் தடை இருக்குன்னு உங்களை போட்டு நீங்களே குழப்பிக்கொள்வீங்க. அதனால் மை அமைதியாகவும் தியானம் பண்ணுங்கள், மௌனம் வேற இருந்துங்க. உங்களை பற்றி நீங்களே செஞ்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு எல்லாத்தையும் குழப்பிக்கிட்டு இருக்காதிங்க. அப்போ இன்றைக்கு வந்து நீங்கள் முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்கிற லட்ச சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்கள், மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள், மௌன விரதம் இருங்க, தியா தியானம் பண்ணுங்க, மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு பாருங்கள், பிடிச்ச இடத்துல போய் உட்காருங்க. அதோட குலதெய்வ வழிபாடு, கருணாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் வந்து கொஞ்சம் மன உளைச்சல்கள், நிம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதிகமான செலவுகள் எல்லாம் செய்யக்கூடிய காலமாக இருக்கிறனால அமைதியாக இருங்க. வெளிநாட்டு ப தொழில்கள், கடல் கடந்து ரீதியாக தொழில்கள் செய்வார்கள், இல்லாட்டி தொடர்பு ரீதியாக கல்வி கற்பவர்கள், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பம் வரும். அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்திலையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்திரா வழிபாடு, மற்றது சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணாவை யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி குலதெய்வ கோயில்களுக்கு போகிற விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. உங்களோட ஆழ் மனசில் நிறைய ஆசைகள் இருக்கும், அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையும் உங்கள் ஆசைகளை குறைச்சிக்கொள்வது நல்லது. மற்றது வந்து அக்காவுக்கும் உங்களுக்கும் இடையில அக்கா அண்ணன் இடையில மனஸ்தாபம் இல்லை, அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களோட உதவிகள் தேவைப்பட்டால் அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களை நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்திரா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடோட கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள், நன்மையான நாள். உங்களுடைய தொழிலில் நீங்கள் கே எதிர்பார்த்த லாபம், அதிர்ஷ்டமோ ஏதோ ஒரு முன்னேற்றத்துக்காக மாற்றத்துக்கு ஒரு க பெரிய ஒரு ஒரு கன்ச கன்ஃபர்மேஷன் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால், ஒரு உறுதிப்படுத்த எதிர்பார்த்துருந்தா அது இன்றைக்கி கிடைக்க போகுது. அப்போ புதிய கஸ்டமர் எதுவும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் இன்றைக்கி கிடைக்கும். தொழிலையோ படிப்புலையோ வேலையிலையோ எதுலேயோ உங்களுக்கு ஒரு நன்மைகள் இன்றைக்கி நிகழப்போகுது.
அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மைகளுக்கு மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கும் அதை தக்க வைத்துக் கொள்றதுக்கும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்பா, அப்பா வழி உறவு, அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் கொஞ்சம் கவனம் வேணும். படிப்பு, மேல் படிப்பு, பட்டப்படிப்பு செய்கிறவங்க அவங்களோட விஷயத்தில் கவனம் வேணும். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால், தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாக வாழ்க்கை ரீதியாக ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனம் வேணும். தந்தைக்கும் உங்களுடைய கணவர் அல்லது மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இடையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ ஆக மொத்தத்தில் நீங்கள் இன்றைக்கி வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாள். அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய நாள். தொழில்களில் முன்னேற்றம், நோய்களில் இருந்து விடுபடுறது, எதிரிகள் தொல்லையிலேருந்து நீங்கிறது, கடன்களை கொடுத்து தீர்க்கிறது, அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறது, இன்சூரன்ஸ் வழி சொத்துக்கள் கிடைக்கிறது, குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய லாட்டரி, குதிரை பந்தயங்கள் போன்ற விஷயத்தில் ஜெயிக்கிறது, இந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. மேலும் இந்த வாய்ப்புகள் தக்க வச்சுக்கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள், கணவன் மனைவி இடத்துல கவனம் செலுத்துங்க. ஒரு திருமண வரனை பேசுவதாக இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள், தொழில் கூடவே பணி செய்பவர்கள், உறவுக உறவுக்காரர்கள், பங்குதாரர்கள் விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாபாதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செஞ்சு கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போமானா, இன்றைக்கி நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னும் போது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைகள் அப்படின்னு இருக்கும்போது அவங்க எதிரிகள் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறான்னு யோசிங்க. தொழிலில் மேலதிகாரி, இல்லைன்னா கூட பணி செய்கிறவங்க, இல்லை பங்குதாரர்கள், இல்லை கஸ்டமர், இல்லைன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, இது யார் மூலியமாக ஒரு அழுத்தங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து எப்படி வரலாம் அப்படிங்கிறது யோசிங்க. அதே மாதிரி கடன்களை கடன்காரர் கடன் மூலியமாக பிரச்சனைகள் வரலாம், அதையும் கொஞ்சம் சமாளிக்கிறது எப்படிங்கிறத நீங்கள் அவதானமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயக பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழி, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு யோகமான நாள்.
நீண்ட நாளாக குழந்தைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்போம், குழந்தைகள் கிடைக்கக்கூடிய நாள். பூர்வீக சொத்தில் இருக்க பிரச்சனைகள் தீர்ந்து சுகமான முறையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கான வழிகள் பிறக்கக்கூடிய நாள். அதே மாதிரி காதல் விவகாரங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். தம்பி தங்கைகளோட வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தா அது கிடைக்கக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி ஒரு நன்மையான நாளாக இருக்கிறது. மேலும் இந்த நன்மையை பெருக்கிக் கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. கணவன் க மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரலாம். சொத்துக்கள், அசையும் சொத்து அசையாத சொத்துன்னு சொல்லப்படுற காணி, வீடு, வாகனங்கள், அதோட க வாகனம், கையில் இருக்கிற சேமிப்பு, நகைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. அவதானமாக இருங்கன்னா களவு போன அர்த்தம் இல்லை, நீங்கள் அதை எடுத்து தேவையற்ற விதியில் செலவழிக்கிறதோ இல்லை வைக்கிறதோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு அர்த்தம். தாய் தாய் வழி உறவு, தாய் சம்மந்தப்பட்ட விடயங்களை கொஞ்சம் அவதானமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லப்படக்கூடிய மாரியம்மன், முத்து மாரியம்மன், கருமாரியம்மன், துர்க்கை, அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி பரா ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இல்லாட்டி கேட்குறத கேளுங்க. அடுத்தது புதன் பகவான், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மீனம் ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட முயற்சிகளுக்கு தடை, அதனால் கொஞ்சம் மனசு குழப்பம், பயணங்களில் வெற்றி கிடைக்காது, அப்போ அதில் ஒரு குழப்பம், அப்போ எல்லாமே நீங்கள் ஒரு குழப்பமாகவே இன்றைக்கி இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. தம்பி தங்கச்சிகளோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு, இல்லை அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முடிவுகளை கருத்து, அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க, தியானம் பண்ணுங்க, உங்களோட இதுகளை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இன்றைக்கு செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.